இந்த வீடியோல நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய தையல் மிஷின்ல பாபின் வைண்டரை எப்படி ஈஸியா சேஞ்ச் பண்ணலாம்னு பார்க்க போறோம். நம்ம தையல் மிஷின்ல ஆல்ரெடி இருக்கிற பாபின் வைண்டர் சுத்தாம ஸ்டெக் ஆகி இருந்தாலோ, அப்படி இல்லைன்னா பாபின் வைண்டர்ல இருக்கிற ஸ்பின் ஆகிற அந்த பின்னு உடஞ்சிருந்தாலோ நம்மளால பாபின் சுத்த முடியாது. இப்படி இருக்கும்போது நீங்க பல விதமா பாபின்ல நூல் சுத்துவீங்க. அதுல ஒண்ணுதான் உங்க பாபினை இந்த மாதிரி கம்பியில வச்சு பேலன்ஸ் வீல்ல நூல் சுத்துற முறை. இதனால என்னென்ன பாதிப்பு வரும்னு நான் வீடியோல கடைசியில சொல்றேன். இப்ப நம்ம மிஷின்ல எப்படி பாபின் வைண்டரை ஈஸியா சேஞ்ச் பண்ணலாம்னு பிராக்டிக்கலா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் இந்த டாப் மோப்ஷன் ஸ்க்ரூவை ஸ்க்ரூ டிரைவர் வச்சு தனியாக கழட்டிக்கிடுவோம். அடுத்தபடியாக இந்த டாப் மோப்ஷனை கழட்டணும். அதுக்காக நான் ஒரு பஞ்சு எடுத்து டாப் மோப்ஷனில் இருக்கிற இந்த இடத்துல வச்சு பஞ்சோட மேல் பகுதியில் சுத்தியலால் ஓங்கி அடித்தோம்னா டாப் மோப்ஷன் கலர்றதை பார்க்குறீங்க. பிறகு டாப் மோப்ஷனை முழுவதுமாக கழட்டிக்கிட்டு உள்ள டாப் மோப்ஷன் வாசர் இருக்கும். அந்த டாப் மோப்ஷன் வாசரை தனியாக எடுத்து பத்திரமா வச்சுக்கிருவோம். இப்போ வீலை கையால் இழுத்தோம்னா வீல் தனியாக உருவிரும். மிஷின்ல இருந்து வீலை தனியாக எடுத்து உள்ளே பார்த்தோம்னா ஆல்ரெடி மிஷின்ல இருக்கிற பழைய பாபின் வைண்டரை இந்த ரெண்டு ஸ்க்ரூ இறுக்கி பிடிச்சிக்கிறோம். அந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் ஸ்க்ரூ டிரைவர் வச்சு முழுவதுமாக கழட்டிட்டா பழைய பாபின் வைண்டர் மிஷின்ல இருந்து தனியாக வந்துடும். அடுத்தபடியா நம்ம வாங்கின புது பாபின் வைண்டரை மிஷின்ல ஃபிட் பண்ணிக்கிறோம். கவனமாக கேளுங்க, தையல் மிஷின்ல ஒரு சில பார்ட்ஸை டைட் பண்ணும்போது நல்லா டைட் வைக்கணும். அதுல இந்த பாபின் வைண்டரும் ஒன்று. கடைசியாக நம்ம மிஷின்ல பாபின் வைண்டரை ஃபிட் பண்ணிட்டோம். பழையபடி பேலன்ஸ் வீலை மிஷினில் சொருகிக்கிட்டு டாப் மோப்ஷன் வாசரை வீல் புஷ்ஷில் வச்சு டாப் மோப்ஷனை வீல் புஷ்ஷில் டைட் வச்சுக்கிட்டோம். டாப் மோப்ஷனை நல்லா டைட் வைக்க பஞ்சு எடுத்து டாப் மோப்ஷனில் இந்த இடத்துல வச்சு பஞ்சோட மேல் பகுதியில் சுத்தியில வச்சு ஓங்கி மறுபடியும் அடித்தோம்னா டாப் மோப்ஷன் டைட் ஆகிறத பார்க்குறீங்க. அடுத்தபடியாக நம்ம ஆரம்பத்தில் கழட்டின டாப் மோப்ஷன் ஸ்க்ரூவை டைட் வச்சுக்கிருவோம். கடைசியாக பாபின்ல நூலை சுற்றி பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியுது, நம்ம இந்த பாபின் வைண்டரை சேஞ்ச் பண்ண பிறகு இந்த பாபின் வைண்டர் யூஸ் பண்ணி பாபின்ல எவ்வளோ பெர்ஃபெக்டாக நூல் பாபின்ல நேராகவும் இல்லாமல் கோணலாகவும் இல்லாமல் கரெக்டாக சுற்றுறதை நீங்கள் பார்க்குறீங்க.
இப்போ நான் எப்படி மிஷினில் பாபின் வைண்டரை சேஞ்ச் பண்ணேன்னு பார்த்தீங்க. உங்களில் நிறையா பேர் பாபினை நூல் சுற்றுறதுக்கு பாபினில் ஒரு கம்பியை உள்ளக்க விட்டுட்டு பாபினை டைரெக்டாக பேலன்ஸ் வீலை வச்சு சுற்றுறீங்க. இது தொடர்ச்சியாக நீங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு இடங்கள்ல உங்களுக்கு தேய்மானம் வரும். ஒன்று பேலன்ஸ் வீல், ரெண்டாவது பாபின். பேலன்ஸ் வீல் தேய்மானம் ஆக ஆக நீங்கள் டக்குன்னு மிஷினை நிப்பாட்டும் போது கையை பேலன்ஸ் வீல் பக்கம் கொண்டு போவீங்க. அப்பையில் தேய்மானம் ஆன இடத்துல ஏதேனும் சின்ன பிசுறு இருந்துச்சுன்னா கையை ஒரே கிளி, அதாவது உங்கள் கை சின்னதாக கிராக் விழுக வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது பாபினும் சேர்ந்து தேஞ்சு இந்த பாபினில் இருக்கிற ரெண்டு சைடும் பிளேடு மாதிரி ஷார்ப் ஆயிரும். இப்படி பிளேடு மாதிரி ஷார்ப் ஆயிடுச்சுன்னா கீழே இருக்கிற நூல் அடிக்கடி கட் ஆகும். சில நேரங்களில் நல்லா தானே மிஷின் இருக்குது, ஏன் நூல் கட் ஆகுது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இந்த பாபின் நீங்கள் பேலன்ஸ் வீலை சுற்றி சுற்றி ஷார்ப் ஆச்சுன்னா பாபின்லேருந்து வர நூல் அடிக்கடி கட் ஆகும். அதுக்கு இதுவும் ஒரு காரணம். உங்களுக்கு பாபின் வைண்டர் தேவைப்பட்டால் ஒன்று உங்கள் ஊரில் இருக்கிற தையல் மிஷின் கடையில் நேராக போய் கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி உங்கள் ஊரில் தையல் மிஷின் கடை இல்லை, தொலை தூரமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நான் வீடியோவிலே மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.